என்ன வேண்டும் கேளுங்கள் தருகிறேன் என்றார் அவரிடம் தேவைகளை கேட்டனர் முதல் மனிதன் எனக்கு கணக்கில் அடங்கா காசும் பெரிய பிசினஸும் வேண்டும் என்றார் இரண்டாம் மனிதர் நான் உலகில் சிறந்தோங்கி பெரிய பதவியை அடைய வேண்டும் என்றான் மூன்றாம் மனிதன் உலக பெற்ற நடிகர் போல் மிக பெரிய புகழ் வெளிச்சம் வேண்டும் என்றான் நான்கான் மனிதன் உலக அழகிய போல பேரழகு வேண்டும் என்றான் உலகமே அதில் மயங்க வேண்டும் என்றான் இப்படி இன்னும் ஐந்து பேரும் தமக்கு வேண்டியதை கேட்டனர் கடவுள் அவர்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் டக் கொடுத்தார் பத்தாவது மனிதன் கேட்டான் உலகத்தில் ஒரு மனிதன் உச்சகட்டமாய் எந்த அளவு மன நிம்மதியோடு மன நிறைவோடு வாழ முடியுமோ அந்த நிலை எனக்கு வேண்டும் ஒன்பது பேரும் அவனை திரும்பி பார்த்தனர் சிரித்தனர் மன நிம்மதி மன நிறைவு நாங்களும் அதுக்குத்தானே இதையெல்லாம் கேட்டும் விரும்பியது கிடைத்தால் மன நிறைவு கிடைத்து விடுமே கடவுள் அந்த ஒன்பது பேரிடமும் சொன்னார் நீங்கள் கேட்டதை கொடுத்து விட்டேன் நீங்கள் போகலாம் என்று கூறிவிட்டு பத்தாவது மனிதனை பார்த்து நீ இரு நான் உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் சிறிது நேரம் கழித்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு எங்கோ போனார் இப்பொழுது அந்த ஒன்பது பேரும் எங்கும் போகாமல் அங்கேயே தயங்கி நின்றனர் கடவுள் அந்த பத்தாவது மனிதனிடம் என்ன சொல்ல போகிறார் என்ன தரப்போகிறார் என்பது தெரிந்தே ஆக வேண்டும் என்று அவர்கள் மனம் அலைப்பாய்ந்தது துடித்தது அவர்கள் விரும்பியது எதுவோ அது கையில் கிடைத்த பின்னும் இன்னும் எதுவுமே கிடைக்காத அந்த பத்தாவது மனிதன் மேல் பொறாமை கொண்டு மனம் வெதும்பினர் நேரம் ஆக ஆக வெறுப்பில் வெந்தனர் தாம் விரும்பியது கையில் இருப்பதை மறந்தனர் அதை அனுபவிக்க மறந்தனர் அந்த இடத்திலேயே அவர்கள் நிம்மதி குலைந்தது மனநிறைவு கடவுள் சொல்லுக்காக எந்த பதட்டமும் இல்லாமல் காத்து நின்றான் கடவுள் தன்னிடம் பேச போகிறான் என்பதிலேயே அவனுக்கு அவன் கேட்ட முழு மனநிறைவு கிடைத்துவிட்டது நாம் பத்தாவது மனிதனா இல்லை பத்தாவது என்கின்ற மனிதனா முடிவெடுங்கள் என்னும் எண்ணங்களே உங்களை தீர்மானிக்கும் இனிமையான எண்ணங்களுடன் இவ்வுலகில் மகிழ்ச்சி மகிழ்ச்சியுற்று வாழ பேராசை என்பதை ஒழித்து மன நிம்மதி என்ற விலை மதிப்பெற்ற செல்வம் பெற முயல்வோம் மேலும் இது போன்ற பல எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உடனடியான அப்டேட்களுக்கு பேலை கணக்கில் செய்வோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க